Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா அருள்வாக்கில் தீர்க்காயுஷ்மான் பவ என்பதற்கு மகாபெரிவா சொன்ன பொருளை தெரிந்து கொள்ளலாம். பல ஆண்டுகளுக்கு முன்னர் நிகழ்ந்த நிகழ்வு. பெரியவா தரிசனம் தந்து கொண்டிருந்த நேரத்தில் 4-5 வித்வான்கள் அமர்ந்திருந்தார்கள். சகஜமாக பேசிக்கொண்டிருக்கும் போது பெரியவா, பக்தர்கள் எனக்கு நமஸ்காரம் பண்றப்போ நாராயணா நாராயணான்னு நான் ஆசீர்வாதம் பண்றேன், உங்களைப் போல சம்சாரிகளெல்லாம் எப்படி பண்ணுவேல் என்று அவர்களிடம் கேட்டார். தீர்க்காயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு சொல்லுவோம் என அவர்களில் ஒருவர் சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம் என்று பெரியவா கேட்டார். நீண்ட காலத்துக்கு சௌக்கியமா இருங்கோன்னு அர்த்தம். பக்கத்தில் இருந்த மற்றவர்களிடமும் இதை கேட்டபோது அனைவரும் அப்படியே பதில் சொன்னார்கள். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்த பெரியவா, நீங்க சொன்ன அர்த்தம் தப்பானது என மெதுவாக சொன்னார். பண்டிதர்கள் திகைத்து போனார்கள். எல்லாருமே பெரிய பெரிய வித்வான்கள், சிரோமணி பட்டம் வாங்கியவர்கள். கொஞ்சம் சாதாரணமாகவே சமஸ்கிருதம் தெரிந்தவர்களுக்கும் கூட இந்த வாக்கியத்தின் அர்த்தம் சுலபமாக இப்படித்தான் புரிந்திருக்கும். அவ்வளவு எளிமையான வார்த்தைகள். ஆனால் இதென்ன பெரியவா இது தப்பு என்கிறாரே என்று நினைத்தனர். இப்ப நான் சொல்லட்டுமா என்று பெரியவா கேட்டவுடன் வித்வான்கள் கவனிக்கத் தொடங்கினர். 27 யோகங்கள்ல ஆயுஷ்மான்னு ஒன்று இருக்கு. 11 கரணங்கள்ல ஒன்னுத்துக்கு பேரு பவ. வார நாள்ல புதன்கிழமைக்கு சௌமிய வாசரம்னு பேரு. இந்த மூணுமே, அதாவது ஆயுஷ்மான் யோகமும் பவகரணமும் ஒரு புதன்கிழமை அன்னைக்கு வந்தா அது ரொம்பவே ஸ்லாக்கியம்னு சொல்லுவா. அப்படி இந்த மூணும் சேர்ந்து வர்றதால எவ்வளவு மேலான பலன்கள் கிடைக்குமோ அது அத்தனையும் உனக்கு கிடைக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்றதுதான் இந்த வாக்கியம். அமர்ந்திருந்த வித்வான்கள் எழுந்திருந்து சாஷ்டாங்கமாக பெரியவாளை நமஸ்காரம் செய்தனர். இதுவரை கிளிப்பிள்ளை மாதிரி ஒரு வாக்கியத்தை சொல்லிக் கொண்டிருந்த அனைவருக்குமே புரிகிற மாதிரி அந்த ஞானப்பிள்ளை அன்று எடுத்து காட்டியது. பெரியவா கூறியது போல ஆயுஷ்மான் யோகமும் பவகரணமும் புதன்கிழமை அன்னைக்கு சேர்ந்து வர்றப்ப அனைவரும் தான தர்மங்கள் செய்து பெரியவர்களிடம் ஆசியும் பெற வேண்டும்.
இது போல் மகாபெரிவா அருளியதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.